எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு ஒரு நீர் உருண்டை தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை எடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 14 மணி நேரம் வரைக்கும் ஊற விட போகிறேங்க. நீங்கள் மத்தியானம் ஊற வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இதை நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வந்து மத்தியானம் ஊற வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை தான் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு காலையில் நல்லா ஊறி இருந்ததுங்க அரிசி. நீங்கள் லைட்டாக வந்து நெகத்தில் இந்த மாதிரி கிள்ளி பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து அப்படியே உடையணும். நார்மலாக இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஆக்சுவலாக அதுதான் இதோட மகத்துவமே இந்த அரிசிக்கு, அதுதாங்க. ஸோ நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேங்க. இதை வந்து இப்போ தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா நீர்க்க அரைச்சி நல்லா க்ரீமியாக கொண்டு வர போகிறோங்க. இவ்வளோ தான் தண்ணி சேர்க்கணும்னு கிடையாது. அதுக்குன்னு ரொம்பவும் சேர்க்காம ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி நம்ம ரவா தோசை ஊற்றுறதுக்கெல்லாம் ஒரு பதம் இருக்கும் இல்லையா, நீர்க்க இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா மாவை அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போது நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே ஈஸி தாங்க. அரிசியை ஊற வச்சுட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் இது நம்ம பண்ணி எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிட்டேன். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுனா பச்சை மிளகாயை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கடுத்து நான் வந்து ஒரு பேனில் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்து தான் இது நம்ம பண்ண போகிறோம். பேன் நல்லா மீடியம் ஃப்ளேமில் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, இந்த மூணுமே நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்க. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா சேர்த்துட்டு வதக்கிடலாங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா மாவு வந்து நல்லா வெந்து எல்லாம் ஒன்றா திரண்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று சேர திரண்டு வரணும். நம்ம அல்வா கிண்டுற அளவுக்கு ரொம்ப நேரம் கிளறணும்னு இல்லை. இடியப்ப மாவு பதத்துக்கு சும்மா ஒரு 2 நிமிஷம் சேர்த்துட்டு நம்ம தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டாமல் இருந்தால் கரெக்டான பதங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அது எல்லா தேங்காயும் இதில் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் சேர்க்கறதுனால இந்த uppuurundai வந்து பார்த்திங்களா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கோகோனட் ஃப்ளேவரோட அந்த நம்ம ஸ்டீம் பண்ணும்போது அதோட ஃப்ளேவரே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த சூடாக இருக்கிற மாவில் இந்த தேங்காயை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி மசிச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. விட்டுட்டு நம்ம அப்படியே இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சூட்டுலேயே அந்த தேங்காயோட ஃப்ளேவர் இதில் ஃபுல்லாகவே இறங்கிடுங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் இந்த மாவை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிடலாங்க. கை பொறுக்கிற சூடு தான் இருக்கும், ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்காது. ஸோ தட்டில் மாற்றிட்டு இதில் வந்து நான் ரொம்ப மினி கொழுக்கட்டை மாதிரி குட்டி குட்டியாக தான் பிடிச்சி வைக்க போகிறேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த நார்மல் கொழுக்கட்டை சைஸுக்கு வந்து நம்ம பிடிச்சி வேக வச்சோன்னா அவளுக்கு அவ்வளோவா அந்த டேஸ்ட்டு பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து அதே மாவு அதே இதுதான் கொஞ்சம் மினி கொழுக்கட்டை மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து செய்ய போகிறேங்க. நான் இதில் வந்து கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டோன்னா கரெக்டான பதமாக இருக்கும் நமக்கு. நல்லெண்ணெய் வந்து இடியப்பத்துலேயும் சரி இந்த uppuurundaiலையும் சரி சேர்க்கறதுனால அதோட ஃப்ளேவருமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சிடலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து ரவுண்டாக குட்டி குட்டி பால் மாதிரி கூட உருட்டிக்கலாம். நான் ரெண்டுமே பண்ணி காட்டுறேங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் கையில் நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி உருண்டையாக நம்ம அம்மனி கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் உருட்டி இடியப்ப தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச இந்த neerurundai இல்லைனா uppuurundai வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நம்ம எதுவுமே இதில் கடையில் வாங்கலை, எல்லாமே நம்ம என்ன சொல்ல ஸ்க்ராட்ச்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து பண்ண மாதிரி தான். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ உருட்டி நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். நீங்கள் இதே மாதிரி ஒருவேளை உங்கள்கிட்ட இடியப்பம் பண்ணுற இந்த பிளேட்டு இல்லை, அந்த ஸ்டாண்டு இல்லைன்னா நம்ம நார்மல் இட்லி எல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த இட்லி தட்டில் கூட நம்ம இந்த மாதிரி ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் ஃபார் பிகினர்ஸ் தான் குட்டி குட்டி ஐடியாஸ் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மோஸ்ட்லி இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணியாச்சு. இந்த இடியப்ப ஸ்டாண்ட் வந்து நான் இந்தியா வந்தப்போ ஊரில் வாங்கினது தாங்க. ஸோ இதை வந்து இப்போது நம்ம இட்லி குக்கருக்குள்ளே வச்சு நான் வந்து 10 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். அதுக்கு டைமரும் நான் வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் நான் ரெடி பண்ண போகிறேங்க. இந்த உப்பு உருண்டைக்கு வந்து நல்ல காரசாரமாக ஒரு சட்னி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து நைட்டு அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊற வைக்கும் போதே ஊற வச்சுருந்தேங்க. ஸோ இது வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணி வடியட்டும், இதை தனியாக அப்படியே வச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு 6லேருந்து 8 சின்ன வெங்காயம் கட் பண்ணி தோலெல்லாம் உரித்து சேர்த்தாச்சுங்க. ஒரு 5 பல் பூண்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இது கூட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா தான் நான் போடுறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ரொம்ப காரம் சேர்க்க வேணாங்க, 2 மிளகாய் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற கருப்பு உளுந்தும் இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு எங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோஸ்னு இந்த மாதிரி குட்டி குட்டி தக்காளி வந்து கிடைக்கும். இதில் ஒரு மைல்டு ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ இந்த தக்காளி வச்சு தான் நான் இந்த சட்னி பண்ணுறேன். இது இல்லைன்னா நம்ம நார்மல் தக்காளி கூட யூஸ் பண்ணலாங்க. தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுக்கிறோன்னா வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது கூட நான் வந்து சிவப்பு குடமிளகாயும் சேர்க்க போகிறேங்க. சிவப்பு குடமிளகாய் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி வெஜிடபிளுங்க. முடிஞ்ச அளவுக்கு எதுலலாம் சேர்க்க முடியுமோ அதிலலாம் சேர்த்து கொடுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சியும் வந்து தோலை எடுத்துட்டு கட் பண்ணி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்க போகிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இதை நம்ம அப்படியே வேக வைக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா மசிகிற வரைக்கும் வேக வைக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டோன்னா டக்குன்னு வெந்துடும். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சூடுலாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமான அளவு இருக்கும். வேணும்னா கடைசியாக மிக்சி ஜார் வாஷ் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துடலாங்க. இப்போ நான் வந்து அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு வெறும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனில் இந்த சட்னியை நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் தாளித்து கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்து தாளித்து கொட்டிட்டோன்னா சூப்பரான டேஸ்டியான குடமிளகா தக்காளி சட்னி ரெடி ஆகிடுங்க. இது வந்து இந்த நீர் உருண்டைக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சட்னி ரெடி பண்ணுற நேரத்துலையே நமக்கு வந்து நீருருண்டை எல்லாமே வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லையா? டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் நார்மல் ஒயிட் ரைஸ் மாவில், வெள்ளை அரிசி மாவில் செய்வீங்க இல்லையா, அதே மாதிரி நீருருண்டை தான். பட் கொஞ்சம் இரும்பு சத்தெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பண்ணியிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக இது பண்ணி கொடுக்குறதுங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம்.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்த இந்த uppuurundai வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சூடாக அப்பப்போ பண்ணி கொடுத்தோன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஆசையாக சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சொல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க தான் நம்ம லைஃப்க்கான ஒரு அர்த்தமே இல்லையா? அவங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்த்தியான சாப்பாடு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாக நானும் இப்போ தான் கற்றுக்கிட்டு பண்ணிகிட்ருக்குறேங்க. என்னோடய பொண்ணுக்கும் நான் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நிறையா ஹெல்த்தி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.